சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் கார்டு முதல் பட்டா வரை விண்ணப்பித்த ஒரே நாளில் தீர்வு. ஒரு முக்கியமான அப்டேட் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். பொதுமக்கள் அரசின் சேவைகளை பெற மாத கணக்கில் அலைய வேண்டிய காலம் மலையேறிவிட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசு துறைகளை மிக எளிமையாக அணுக முடியும். அந்த வகையில் கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றால் வாரந்தோறும் திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நடக்கும் மக்கள் குறைதீர் முகாம்களில் நேரடியாக கலந்து கொண்டு ஆட்சியரிடம் நேரடியாக மனு கொடுக்கலாம். ஒருவேளை உங்கள் கோரிக்கை மீது நடவடிக்கை எடுக்கப்படாமல் நீண்ட நாட்கள் காலம் தாழ்த்தப்பட்டால் உங்கள் மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க அறிவித்துள்ளார். அந்த வகையில் சீக்கிரம் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் அல்லது உங்கள் கோரிக்கைக்கான பதில் உடனடியாக கிடைக்கும். அதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கும் குறைதீர் முகாம்களை பயன்படுத்தி கொள்ளவும். ஆகையால் என்னென்ன கோரிக்கைகளுக்கு மனு கொடுக்கலாம் என்ற கேள்வி மக்களிடத்தில் இருக்கலாம். எல்லா கோரிக்கைகளுக்கு எல்லா கோரிக்கைகளுக்கும் இந்த மக்கள் குறைதீர் நாள் முகாமில் மனு கொடுக்கலாம். ரேஷன் கார்டு, கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, பட்டா, முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, நலிந்தோர் நலத்திட்ட உதவிகள் பெறவும் மனுக்களை கொடுக்கலாம். தெருவிளக்கு, தண்ணீர் பிரச்சினை தொடர்பாகவும் மனுக்கள் கொடுக்கலாம். தொகுப்பு வீடு, தமிழ்நாடு வாழ் வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் வீடு ஒதுக்கீடு, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை உள்ளிட்ட சேவைகளுக்கு மனு கொடுக்கலாம். சாதி சான்றிதழ் கிடைப்பதில் பிரச்சனை இருந்தாலும் மேலும் தொழில் கடன் வேண்டுதல், மகாத்மா ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை வேண்டுதல், ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு அகற்றுதல், வேலைவாய்ப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளுக்கும் மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு அளிக்கலாம். மற்றும் இந்த வாரம் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நடைபெற்ற குறைதீர் நாள் முகாமில் மக்கள் முகாமில் மக்கள் மேலே சொல்லப்பட்ட திட்டங்கள் மற்றும் பிற கோரிக்கைகளுக்கும் மனு அளித்திருக்கின்றன. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் அன்றே உத்தரவிட்டுள்ளன. அடுத்த செய்தி என்னவென்றால், உங்கள் ஓட்டுநர் உரிமத்துடன் மொபைல் எண்ணை இணைப்பது எப்படி என்று இங்கே பார்ப்போம். அதாவது, உங்கள் வாகனம் ஓட்டும் நபராக இருந்தால் நீங்கள் வாகனம் ஓட்டும் நபராக இருந்தால் உங்கள் மொபைல் எண்ணை கட்டாயம் உங்கள் ஓட்டுநர் உரிமத்துடன் இணைக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் மின் சலான்கள், புதுப்பித்தல், நினைவூட்டல்கள் மற்றும் அனைத்து முக்கியமான போக்குவரத்து துறை அறிவிப்புகளையும் உங்கள் மொபைலில் நேரடியாக பெற முடியும். இது உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்துவது மட்டுமல்லாமல் சலான் அல்லது ஆவண புதுப்பிப்பு தகவலையும் நீங்கள் தவறவிடாமல் பெற்றுக்கொள்ளலாம். அதிர்ஷ்டவசமாக உங்கள் வீட்டில் இருந்தபடியே இதை பூர்த்தி செய்யலாம். முதலாவது, அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை பார்வையிடவும். முதலில் உங்கள் உலாவியில் உலாவியல் அதாவது பரிவசன் டாட் கவர்மெண்ட் டாட் இல் போக்குவரத்து துறை வலைத்தளத்தை திறக்கவும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தின் போக்குவரத்து உடன் இணைந்திருந்தால் அந்த மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை பார்வையிடவும். டிரைவிங் லைசன்ஸ் சர்வீஸ் பகுதிக்கு செல்லவும். அப்டேட்ஸ், முகவரி புதுப்பிப்புகள் மற்றும் மொபைல் எண் புதுப்பிப்புகள் போன்ற பல்வேறு ஓட்டுநர் உரிமம் தொடர்பான சேவைகளை இங்கே காணலாம். அடுத்தது, அப்டேட் மொபைல் நம்பர் விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். இப்போது டிரைவிங் லைசன்ஸ் சர்வீஸ் பிரிவில் அப்டேட் மொபைல் நம்பர் விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். இந்த விருப்பமானது ஓட்டுநர்கள் தங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணை எளிதாக மாற்ற அல்லது புதுப்பிக்க அனுமதிக்கும் வகையில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்வது உங்கள் உரிமம் தொடர்பான அறிவிப்புகளை சரியான நேரத்தில் பெறுவதை உறுதி செய்யும். சலான்கள், எச்சரிக்கைகள் அல்லது உரிம செல்லுபடியாகும் புதுப்பிப்புகள் போன்றவை. அடுத்ததாவது அடுத்தது உங்கள் உரிம விவரங்களை நிரப்பவும். இப்போது உங்கள் driving licence number, date of birth மற்றும் தற்போதைய மொபைல் எண்ணை உள்ளிட வேண்டும். அனைத்து தகவல்களும் போக்குவரத்து துறையின் பதிவுகளுடன் பொருந்துவதை உறுதி செய்யவும். சரிபார்ப்பின் போது ஏதேனும் பிழைகள் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடாது. எனவே படிவத்தை சமர்ப்பிக்கும் முன் அனைத்து விவரங்களையும் கவனமாக சரிபார்க்கவும்.
அடுத்து இந்த ஓடிபி மூலம் சரிபார்க்கவும். நீங்கள் அனைத்து தகவலையும் சரியாக உள்ளிட்டு சப்மிட் என்பதை கிளிக் செய்யவுடன் உங்கள் புதிய மொபைல் எண்ணுக்கு ஒரு ஓடிபி அனுப்பப்படும். உங்கள் மொபைல் எண்ணை உங்கள் ஓட்டுநர் உரிமத்துடன் இணைக்க போர்ட்டலில் இந்த ஓடிபியை சரியாக உள்ளிடவும். உறுதிப்படுத்துதலை சேதி சேமித்து தகவலை சரிபார்க்கவும். ஓடிபி சரிபார்ப்புக்கு பிறகு உங்களுக்கு உறுதிப்படுத்துதல் ரசீது கிடைக்கும். எதிர்கால புதுப்பிப்புகளின் பதிவு உங்களிடம் இருக்கும் வகையில் அதை பதிவிறக்கவும் அல்லது சேமிக்கவும். அடுத்து உங்கள் ஓட்டுநர் உரிம விவரங்களுக்கு சென்று புதிய மொபைல் எண் சரியாக இணைக்கப்பட்டுள்ளதா என சரிபார்க்கவும் சரிபார்க்கவும். இது மிகவும் அவசியம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அது நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகளை போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.